ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா பன்னீர் தேங்காய் பால் கிரேவி தான் செஞ்சிட்ருக்கோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பன்னீர் கிரேவி செய்ய போகிறோம். பன்னீர் கிரேவி செய்கிறதுக்காக பன்னீர் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எண்ணெயில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இப்படி இப்படி பரட்டி விட்டுறலாம். ஓகே, இப்போது 2 சைடும் திருப்பி போட்டாச்சு. நம்ம எடுத்துடலாம் இதை. இப்போ இதே பேனில் ஒரு பெரிய வெங்காயம் 2 தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். இந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுலேயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தக்காளி வெங்காயம் வந்து அந்த பேஸ்ட்டை வந்து வேக விட்டுருவோம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா கொதிக்க விடுவோம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ எண்ணெயெல்லாம் தனியாக தெரிய ஆரம்பிச்சிருச்சுல, இந்த ஸ்டேஜில் 1 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். வந்தோடனே நம்ம பன்னீரை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, பன்னீர் சேர்த்துடலாம் நம்ம. ஓகே, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ என்னோடய ஸ்டைலில் தேங்காய் பால் பன்னீர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடலாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. கொத்தமல்லி இலையும் போட்டாச்சு. இப்போது நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.